Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நம்மளோட ஜுவல் கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து நான் போட்டிருந்தேங்க. அதோடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிட்டேன். செகண்ட் பார்ட் வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த வீடியோ தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த வீடியோ வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. உங்களோட டவுட்டுமே வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோல. இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் காமிக்காத ஜுவல்லு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் அடுத்த பெரிய லாங் வீடியோவா போதுங்க, நான் அடுத்ததுல நான் வந்து காமிக்கிறேன், செகண்ட் பார்ட்ல காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதோடைய கண்டினியூட்டிஸ் இதுல பார்க்கலாம். ஜுவல் வந்து நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் பாக்குறது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிட்டு பே பண்ணி வந்து வாங்குங்க. சிட்டு பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாம வந்து நீங்க ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, எந்த ஜுவல்லுக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மியா இருக்கோ அந்த ஜுவல்லு வந்து நீங்க வந்து வாங்குங்க. இப்போ நம்ம வந்து ஜுவல்லு வந்து எல்லாமே பிடிக்கும். ஒரு சிலதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும். 30%, 35%லாம் இருக்கும்போது அதுக்கே வந்து நம்ம ஒரு 10,000 15,000 வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி வரும். அந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே லாஸ், ஜுவல்ல பொறுத்தவரையும் லாஸ். அதனாலதான் நம்ம உங்களுக்கு எல்லா வீடியோலயுமே சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்து காயினா வந்து வாங்கிடுங்க. காயின் வாங்கிட்டோம் அப்படின்னா 2% கொடுத்து நம்ம காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3% வந்து ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கிக்கலாம். ஜுவல்லுக்கு வந்து 18% கொடுத்து வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து 3% வந்து ஜிஎஸ்டியுமே வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து லாஸ் ஆகும். அதனால நம்ம ஜுவல் வாங்கும் போது மோஸ்ட்லி வந்து வேஸ்டேஜ் கம்மியா இருக்கிற ஜுவல்லா வாங்குங்க. போன வீடியோல வந்து உங்களுக்கு ஒரு சில இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்லுக்கு வந்து வேஸ்டேஜ் நான் சொல்லியிருக்க மாட்டேன். அது ஏன் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்னா, நான் வீடியோ கொடுத்துருக்கேன் இல்லையா, வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் நான் ஒரு ஜுவல் வாங்குறேன்னா அந்த வீடியோ வந்து நான் அப்படியே போஸ்ட் பண்ணிடுறேன். அதோடைய உங்களுக்கு பில்லோ கிளாரிஃபிகேஷனோட நான் கொடுக்குறேன். பில்லு கிளாரிட்டியா கொடுக்கறதுனாலதான் அதோட வேஸ்டேஜ் நான் சொல்லல. சரி, அதுல நீங்க பாத்திருப்பீங்க அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லல. இந்த சைட்ல இருக்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இப்ப வந்து நான் காமிக்காத ஜுவல்ல மட்டும்தான் இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணிருக்கேன். இந்த ஜுவல்லுலாம் வந்து பாத்துடலாம் வாங்க. நான் எங்க வாங்கினேன், எப்படி வாங்கினேன், எவ்வளவு வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கினேன் அப்படின்றத முழுமையா பாத்துடலாம். அதாவது வந்து போன வாட்டி வந்து காமிச்சது வந்து இந்த மங்களன் மங்கள்ல வந்து பிரேஸ்லைட் தான் காமிச்சேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலுக்கு போடுற கொலுசு. இந்த கொலுசு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து 2 பவுன் வந்து இருக்கும் இந்த இது. இதுக்கு வேஸ்டேஜ் வந்து நான் எவ்வளவு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 14% வேஸ்டேஜ் கொடுத்து நான் இதை நான் வாங்கினேன். ஏன்னா இதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஹெவியா தான் இருந்தது. அப்போ ஆஃபர் டைமை யூஸ் பண்ணி வாங்கின கொலுசு தான். கொலுசு வந்து போடுறது வந்து எனக்கு காலுக்கு ரொம்பவே பிடிக்கும். கோல்டு போடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இப்ப வேர் பண்றது இல்லை, அப்படியே வந்து இதை நான் வந்து வச்சிருக்கேன். கொஞ்சம் க்ளோஸ்அப்ல வந்து காமிங்க, அப்புறம் க்ளோஸ்அப்ல காமிக்கலன்னு வேற சொல்லுவாங்க. இந்த டிசைன் எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இதுக்கு லாக்குமே வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நான் அந்த சலங்கை வச்சதெல்லாம் வாங்கல, ஏன்னா அதுக்குமே வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாகும். அதனால வந்து அந்த மாதிரி நான் வாங்கல. இப்படி வந்து இந்த லாக்கெட்டுக்கெல்லாம் போடுற மாதிரி ஒரு லாக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது வாங்கியிருக்கேன் லாக்கு. அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. வந்து இது இந்த சலங்கை இல்லாத கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கு இந்த கொலுசு. அதனால இந்த மாதிரி நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 2 பவுன் வரும். இதுக்கு வந்து 14% வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கினேன். இன்னமும் வந்து பார்கிங் பண்ணதுனால கொஞ்சம் வந்து கம்மியாச்சு. இது வந்து சுசில் ஜுவல்லரியில வாங்கின பிரேஸ்லைட்டு. ஆல்ரெடி வந்து என் ஹஸ்பண்ட் பிரேஸ்லைட்டும் இன்னொரு பிரேஸ்லைட்டும் நான் காமிச்சிருப்பேன். மங்களன் மங்கல்ல வாங்கினது காமிச்சிருப்பேன். இது வந்து சுசில் ஜுவல்லரியில வாங்கினது. சுசில் ஜுவல்லரியில வாங்கினது இது நீங்க நம்பவே மாட்டீங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 கிராம் தான் இதோடைய இந்த பிரேஸ்லைட் வந்து 4 கிராம்ன்றது வந்து நீங்க நம்பவே மாட்டீங்க. அப்போ வந்து சுசில் ஜுவல்லரியில வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆஃபர் போட்டிருந்த டைம்ல வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, வேஸ்டேஜ் ரொம்பவே லோவான வேஸ்டேஜ்ல வந்து இது நான் எடுத்தேன். இந்த பால் இந்த பிரேஸ்லைட் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்து 10% தான் வேஸ்டேஜ் கொடுத்துருந்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12% வேஸ்டேஜ் கொடுத்து அப்போ ஏதோ ஒரு ஆஃபர்ல தான் நான் வந்து இந்த பிரேஸ்லைட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதாவது நான் ஃபர்ஸ்ட் ஜுவல் கலெக்ஷன்ஸ் காட்டும் பொழுது அப்போ இந்த பிரேஸ்லைட்டை நான் கவனிக்கல. அதுக்கு அடுத்தது சரி இந்த வீடியோவில் பார்க்க எடுக்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பீரோல வந்து ஒரு ஓரத்துல இருந்தது. சரி இதையுமே நம்ம காமிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது டிசைனுமே வந்து ரொம்பவே அழகா இருக்கும் பாருங்க. இந்த பால் பாலா வந்த மாதிரி ரொம்பவே யூனிக்கா இருக்கும். இந்த டிசைன்ஸ் பார்க்கறதுக்குமே நல்லா இருக்கும். இது கையில வேர் பண்றதுக்குமே வந்து இந்த டிசைன் வந்து மோஸ்ட் ஆப்பா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். லாக்குமே வந்து அந்த கொக்கி மாடல் தான் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி கொக்கி மாடல்ல தான் வந்து இந்த பிரேஸ்லைட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கு அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது வந்து 4 கிராம்ஸ் தான். இதுக்கு வந்து 10% வேஸ்டேஜில் தான் வந்து ஆஃபர் டைம் வந்து யூஸ் பண்ணி இது வாங்கினேன். வாங்க இப்போ இந்த இயரிங்ஸை பார்க்கலாம். இந்த இயரிங்ஸுமே வந்து சுசில் ஜுவல்லரியில வாங்கின இயரிங்ஸ் தான். இந்த இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்ல கனமாக வெயிட்டாக இருக்குங்க. இந்த இயரிங்ஸ் வந்து 3 அடுக்கு உள்ள வந்து அது என்ன ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃபாக வந்து எனக்கு ரொம்பவே ஜிமிக்கி பிடிக்கும். அவங்களுடைய லோகோலாம் வந்து இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களோட சிம்பிள், HOD number, hallmark எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது தனியாக கூட கழட்டிக்கலாம். இந்த தனியாக கழட்டிக்கலாம். இந்த பாட்டம் தனியாகவும் இந்த கீழே இருக்கிற அந்த ஜிமிக்கி தனியாகவும் கூட வேற ஒன்றுத்துல கூட வந்து பேர் பண்ணி போட்டோம் அப்படின்னா வந்து சூப்பராக இருக்கும். இதுவுமே வந்து சுசில் ஜுவல்லரியில தான் வாங்கினேன். இது வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு 15% வேஸ்டேஜில் தான் நான் இதை வாங்கினேன். இதுவுமே வந்து சீட்டு பே பண்ணி தான் வாங்கினேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு பே பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜுவல் வந்து இந்த வேஸ்டேஜ்ல எல்லாம் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் இல்லையா, அதனால. ஆனால் இது வந்து வேஸ்டேஜ் வந்து 50% அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த சீட்டில் எடுத்ததுனால எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
அந்த மாதிரி தான் இதை நான் வாங்கினேன். இந்த 3 அடுக்கு உள்ளது. இப்போலாம் வந்து வரதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். எவ்வளோ கனமாக இருக்கு பாருங்க, டைட்டாக இருக்கு பாருங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. இந்த ஜிமிக்கி பார்க்க போனால் அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இது வந்து சுசில் ஜுவல்லரியில வாங்கினேன். இன்னொரு ஜிமிக்கி இதே மாதிரி மாடல்ல நான் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஏகே தங்க மாளிகையில வாங்கினது. இதுவுமே வந்து இந்த மாதிரி மாடல்ல தான் இருக்கும். இது ஒரு மாதிரி மாடலும் இது ஒரு மாதிரி மாடலுமே இருக்கும். ஏன்னா இது வந்து வேற மாதிரி அந்த எனாமல்ஸ் எல்லாம் வச்சு வருது, இந்த சலங்கெல்லாம் வச்சு வர்றது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளைனா வரும். இதுவுமே வந்து பாக்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகா இருக்கும். இது வந்து லைட் வெயிட்லாம் கிடையாது. இதுவுமே நல்ல வெயிட்டான ஒரு இதுதான். இதுடைய அந்த லோகோலாம் வந்து பின்னாடி வந்து அவங்களுடைய சிம்பிள், அதோட ஆல்மார்க் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இந்த திருகாணிலேயே வந்து உங்களுக்கு ப்ராப்பரா வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவுமே தனியாவே கழட்டிக்கலாம். இது தனியா கூட நம்ம கழட்டி கூட இது மேல இருக்கிற பாட்டத்தை கூட போட்டுக்கலாம். இது கூட வந்து அந்த ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது கூட வந்து நம்ம பேர் பண்ணி போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அவங்களுடைய சீல் எல்லாமே இங்க இருக்கு பாருங்க. இந்த ஜிமிக்கி எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த டிசைன் பிடிச்சிருக்கா, இந்த டிசைன் பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் வந்து எனக்கு சொல்லுங்க. மூணுமே வந்து சாரி ரெண்டுமே வந்து மாடல் வந்து 3 அடுக்குள்ளதுதான். ஆனா டிசைன்ஸ் மட்டும் மாறும். இந்த தோடுக்கு வந்து டிசைன்ஸ் மட்டும் மாறும். இந்த தோடுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வேஸ்டேஜே கொடுக்காம தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இந்த ஏகே தங்க மாளிகையில வந்து அப்பப்போ ஆஃபர் போடுவாங்க. அந்த ஆஃபர் டைமை யூஸ் பண்ணி நான் திருச்சியில இருக்கிற தங்க மாளிகையில தான் வந்து இந்த தோடை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 0% வேஸ்டேஜில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்போ ரொம்ப நமக்கு வந்து பெனிஃபிட் தானே. ஏன்னா நம்ம வேஸ்டேஜுக்கே எவ்வளோ பணம் கொடுக்க வேண்டியது வரும். இப்போ வாங்க இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதுல வந்து ஒரு பேங்கிள்ஸ் தான். ஆல்ரெடி இந்த பேங்கிள்ஸ் கூட நம்மளுடைய வீடியோல வந்து நான் ஆல்ரெடி வந்து சேனல்ல வந்து காமிச்சிருப்பேன். இந்த பேங்கிள்ஸ் வந்து எங்க வாங்கினேன் அப்படின்னா சுசில் ஜுவல்லரியில தான் வாங்கினேன். இதுவுமே வந்து சீட்டு பே பண்ணி தான் வாங்கினேன். இது வந்து 2 பவுன் வரும். எவ்வளவு வந்து லைஃப் வந்தது தெரியுங்களா? ரொம்ப நாள் வந்து என்னுடைய கையில நான் வந்து இது போட்டிருந்தேன். இந்த டிசைன்ஸுமே ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பேங்கிள்ஸ் உள்ள அந்த பிளாஸ்டிக் கூட வச்சு வருது. அவங்களோட சீலுமே வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க. இந்த பேங்கிள்ஸ் உள்ள வந்து அந்த சீலுமே கொடுத்துருப்பாங்க. இதை கொஞ்சம் வந்து ஃபால்ட் ரிப்பேர் பார்த்துட்டு நான் மறுபடியும் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா அதை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களோட சீலோ ஆல்மார்க் சிம்பிள் எல்லாமே வந்து உள்ள கொடுத்துருக்காங்க பாருங்க. 2 பவுன் வந்து இது நல்லாவே வந்து லைஃப் வந்தது. இப்போ வர்றதெல்லாம் வந்து நசுங்கி போயிடும். ஆனால் இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தா ரொம்பவே நல்லா இருந்தது. இதுவுமே வந்து சுசில் ஜுவல்லரியில வாங்கினேன். இதுக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாம தான் வந்து இதையுமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு அடுத்தது ஜிஆர்டில வாங்கின இந்த தோடு தாங்க. ஆனா இது வந்து 21ல வாங்கினேன், 2021ல வாங்கினேன். அப்போ ரொம்பவே நல்ல லைஃப் வந்ததுங்க. இந்த மாடல் வந்து தோடு வந்து எப்பொழுதுமே வந்து ரொம்பவே இந்த பெருசாலாம் போட மாட்டேன். இந்த மாதிரி தோடு கூட போட மாட்டேன். காதை ஒட்டின மாதிரி தான் நான் போடுவேன். அப்போ வாங்கினது தான் இந்த தோடு. இதுவுமே வெயிட்டா இருக்குது அப்படின்றதுனால தான் இதை நான் அப்படியே வந்து வேர் பண்ணாம வச்சிருக்கேன். இது வந்து 4 கிராம்ஸ் வரும். அப்போ வந்து 2021ல வாங்கின மாடல் தான் இது. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ நான் கொடுத்து வாங்கினேன் அப்படின்றது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நான் வேணா பில்லு பார்த்துட்டு வேணும்னா நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே மாதிரி மாடல்ல வந்து சின்னதா வாங்கலாம், காதை ஒட்டி போடுற மாதிரி சின்னதா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோடு வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரொம்ப வருஷமா இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் காது வந்து தொங்கிடுமோன்ற பயம் வந்தது. யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, காது வந்து இந்த மாதிரி கொக்கி மாடல்லாம் போட்டா சீக்கிரம் வந்து அது டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொன்னதுனால இதை நான் வந்து அப்படியே வேர் பண்றதை வந்து விட்டுட்டேன். அதுக்கு அடுத்ததுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏவிஆர் சொர்ண மகால்ல வாங்கின ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன் தாங்க. இதுவுமே வந்து ரொம்பவே வந்து வெயிட்டா இருக்குங்க. அப்ப வாங்கினது தான் இதுவுமே. இதோடைய லோகோ, இதோடைய சீலெல்லாம் கூட இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ராப்பரா வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஏன்னா இந்த ஜிமிக்கி வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கிறதுனால வேர் பண்றதுக்குமே வந்து பயமா இருக்குது, காது எங்க அறந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்பெல்லாம் வர பாத்தீங்கன்னா ஜிமிக்கினா வந்து அவ்வளவு வெயிட்லாம் வர்றது கிடையாது, லைட் வெயிட்டா தான் வருது. இந்த ஜிமிக்கியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து 1 பவுனுங்க. இது நல்லா வந்து வெயிட்டா இருக்கும். இதுல வந்து ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி அந்த பாட்டம் கூட போட்டுக்கலாம், கழட்டி கூட மாத்திக்கலாம். ரொம்பவே அழகா இருக்கும் இந்த ஜிமிக்கி. அதனாலதான் வந்து இதை வந்து அந்த ஷாப்ல வந்து சீட்டு பே பண்ணி தான் இதுவுமே நான் வாங்கினேன். கீழே ஒரு சலங்கை வச்ச மாதிரி வரும், மேல வந்து பாட்டம் டிசைன்ஸுமே வந்து ரொம்பவே சிம்பிளா வரும். இதுக்கு வேஸ்டேஜும் கம்மி தான். ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்ம பிளைனா எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜுமே கம்மியா தான் வரும். அதனால வந்து இந்த ஜிமிக்கியை வந்து நான் வந்து வாங்கிட்டேன். இதுவும் எப்படி இருக்கு அப்படின்றது, இந்த டிசைன் எப்படி இருக்குன்றது சொல்லுங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அந்த சைடு மாட்டியெல்லாம் போட்டு இது போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏவிஆர் சொர்ணமகால்ல வாங்கினா இந்த ஒரு மாடல் தாங்க. இது வந்து 3 கிராம் வரும். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சது, ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணது அப்படின்னு சொல்ல போனா இந்த இயரிங்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஹார்ட் ஷேப்லாம் வச்சு இந்த எனாமல்லாம் வச்சு ரொம்பவே டிசைன்ஸ் அழகா இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இந்த கல்லுமே கூட இன்ன வரையும் கூட கீழே விழாம அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. இதுவுமே சிட்டு பே பண்ணி தான் வாங்கினேன். மோஸ்ட் ஆஃப் என்னோட ஜுவல்லரியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று வேஸ்டேஜ் கம்மியா வாங்குவேன், ஒண்ணு இல்லை அப்படின்னா சிட்டு பே பண்ணி கூட நான் வந்து அந்த ஜுவல்லரிக்கு வந்து வேஸ்டேஜே இல்லாம கூட ஜுவல்லரி எடுத்துருவேன். அந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம புத்திசாலித்தனமா வந்து வேஸ்டேஜ் இல்லாம வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோடைய சீலுமே வந்து இங்க இருக்கும் பாருங்க. இந்த ஷாப்புடைய சீலுமே வந்து இங்க கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு வாங்கினோம் அப்படின்னா எவ்வளவு ரேட் ஆகும் பாருங்க. அதனால வந்து தாமதம் படுத்தாதீங்க, கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம 4 கிராம் வாங்குற இடத்துல வந்து 1 கிராம், சாரி 4 கிராம் வாங்குற இடத்துல ஒரு 2 கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். அதுக்காக நம்ம கோல்டை வந்து வெறுத்துடக்கூடாது, நம்ம வந்து வாங்கவே கூடாது அப்படின்னு நினைக்க கூடாது. என்னைக்கா இருந்தாலும் வந்து நமக்கு வந்து நல்ல ரேட்டு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து இதுல கோல்டுல நமக்கு கிடைக்கும். அதனாலதான் வந்து என்னோட ஜுவல்லரி எல்லாம் பாக்குறதுக்கு வந்து ஒரு சிம்பிளான மாடலா இருந்தா கூட நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்த ஜுவல் வந்து எனக்கு அந்த ரொம்ப பிடிச்சது அந்த ஷாப்ல. அதனால வந்து இதை நான் வந்து இந்த மாடல் வந்து சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா இந்த மாடல்ல என்கிட்ட இல்லை, அதனால சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எப்படி இருக்கு அப்படின்றதையும் சொல்லுங்க. இது வந்து போன வீடியோலயே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட் போட்டிருந்தேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன் அதுலயே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் இந்த ஜுவல்லு. அதனால இதை பத்தி அதிகமா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இல்லை, ஏன்னா இதை அப்படியே தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன். வாங்க இப்ப அடுத்த ஜுவல் பார்க்கலாம். இது வந்து ஜிஆர்டில வாங்கினதுங்க. இது வந்து இன்னொரு மாடல் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் இல்லையா, அந்த ஆரம் நெக்லஸோட பேர் பண்ற மாதிரி ஒரு டிசைன் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி தான் இது வந்து சிம்பிளான நெக்லஸ் வரும். அந்த அதாவது வந்து இது என்னன்னா அந்த ஜோக்கர் மாடல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிசைன்ஸ் ஒட்டின மாதிரி வரத்துக்கு வந்து இது பேர் பண்ணி வாங்கினது. இதுவுமே ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன்ஸ் தான் நான் சொல்லுவேன். ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா இதுல எந்த விதமான டிசைன்ஸ் இருக்காது. ஒரு ஹார்ட் ஷேப் இருக்கும், இந்த கீழே வந்து அந்த பீட்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும். இது மட்டும் தான் இதுல வந்து இருக்கும். இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜிஆர்டில தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஜிஆர்டில வாங்குற ஒரு கோல்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த கோல்டுடைய கலர் கூட மாறாதுங்க. நீங்க வந்து அது எத்தனை பேர் ஜிஆர்டில வாங்கின ஜுவல்லு வந்து யூஸ் பண்ணிருப்பீங்களோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே நல்லா மினுமினுன்னு இருக்கும். அதனால வந்து எப்பொழுதுமே நான் ஜிஆர்டில தான் அதிகமா வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இதுக்கு எவ்வளவு நான் கொடுத்தேன் அப்படின்றது எனக்கு சரியா ஞாபகத்துல இல்லை. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து 15% எனக்கு சரியா ஞாபகம் வரல. ஏன்னா இது வாங்கியுமே வந்து 2023ல வாங்கினதுனால எனக்கு அந்த பில்லு பார்த்தா தான் தெரியும். அதனால சரி இதுவுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் ஜிஆர்டில. சீட்டு தான் பே பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா சீட்டு பே பண்ணி பர்ச்சேஸ் பண்றது ரொம்ப நல்லதுங்க. அதனால வந்து இது கூட வந்து பேர் பண்ற மாதிரி அந்த ஜோக்கருமே வாங்கியிருந்தேன். அந்த நெக்லஸ் டைப்ல வர மாதிரி ஒரு ஜோக்கர் வாங்கியிருந்தேன். அதுக்கு அடுத்த மாடல் பார்க்கலாம். இது வந்து ரிங்கு. இது வந்து எதுல எப்படி வாங்கினேன் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் எவ்வளோ கொடுத்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றதையுமே வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி தான் நான் வாங்கினேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து பில்லோட நான் வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதில் போய் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா வீடியோ வந்து ரொம்பவே லென்த்தாக போகுது. ஆனால் சட்டு சட்டு நான் காட்டுறேன். ஏன்னா ரொம்ப பெருசாக போச்சு அப்படின்னா உங்களுக்குமே பார்க்கறதுக்கு வந்து போர் அடிக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிங்கு தான். ரொம்ப வருஷமா நான் கையில போட்டிருக்கேன். ஆனால் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. இதுவுமே வந்து ஜிஆர்டில வாங்கினது தான். இப்பயுமே கூட இதை நான் வேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்பதான் வந்து இதை எடுத்துட்டு வேற ரிங்கு வந்து மாத்திருக்கேன். இந்த ஜொல்லுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
இது வந்து இந்த பாபி கேல் போட்ட மாதிரி வந்து ஒரு பெண்டன்ஸ் தான். ரொம்பவே அழகா யூனிக்கா இருக்கும் இந்த டிசைனு. இதுவுமே இந்த டிசைன்ஸுமே வந்து GRTல தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரேர் பீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்திருக்கிறச்ச வந்து நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்து உங்களுக்கு வீடியோவா கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நீங்க எந்த ஒரு செயினுக்கு வேணாலும் இதை பேர் பண்ணி போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கும். வீடியோ வந்து ரொம்பவே லென்த்தியா போயிடுச்சுங்க. அடுத்த வீடியோல வந்து மீதி இருக்கிற ஜுவல்லெல்லாம் நீங்க வந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்ட கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க, போஸ்ட் பண்றேன். ஏன்னா வந்து இதுக்கு வந்து அப்பப்போ வந்து வீடியோஸ் போட்டுட்டே இருக்கிறது வந்து ரொம்ப இதுவா இருக்கு. ஏன்னா இந்த மரப்பெட்டியிலலாம் வந்து ஜுவல் இருக்கு. இதை வந்து காமிக்கலான்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து வீடியோ வந்து 17 நிமிஷத்துக்கு மேல வந்து போயிடுச்சு. ஆனா ரொம்ப லாங்கா போச்சுன்னா ரொம்பவே போர் அடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. ப்ளீஸ் எனக்கு ரிக்வஸ்டா கேட்குற சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து லைக் ஒரு ஐஃபு மட்டும் கொடுத்துருங்க. எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். இவ்வளோ நேரம் வந்து வீடியோ ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு போட்டதுக்கு வந்து எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். அதனால வந்து ஒரு லைக் ஒரு ஐஃப் கொடுத்துருங்க. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரியப்படுத்துங்க. யாருக்காவது ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து ஒரு மோட்டிவேட் ஆகி வந்து கோல்டெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு 2 கிராம் 1 கிராம் வாங்கி சேவ் பண்ண பழகிப்பாங்க. Thank you.